ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேத்து மசால் கறி தான் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் மிளகு கறின்னு சொல்லுவோம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கைக்குள்ளே வந்து இந்த மாதிரி அடக்கமாக இருக்கிற அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக மீன் குழம்புக்கு நாங்கள் நிறைய தேங்காய் சேர்ப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சேர்க்குற குழம்புல பாதி அளவுக்கு கூட இல்லை, அதை விட கம்மியாக தான் எடுக்கணும். கம்மியான அளவு தான் வந்து தேங்காய் அந்த குழம்புக்கு சேர்க்கணும். இந்த குழம்பு வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களோட வயிற்று புண்கள் எல்லாத்தையும் ஆற்றக்கூடிய தன்மை உண்டு இதுக்கு. ஏன்னா இதில் பச்சை மசாலா தான் நம்ம சேர்க்குறோம் எல்லாமே. எந்த மசாலாவுமே வறுத்து சேர்க்க போகிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம எடுத்து வச்ச மசாலா எல்லாமே நான் வந்து டேபிள் ஸ்பூனுக்கும் இல்லை டீஸ்பூனுக்கும் இல்லாத அளவுக்கு ரெண்டா கட்டாரில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஸ்பூன் அளவுக்கு தான் இன்றைக்கி மசாலா நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கு வந்து கடுகு, ஓமம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் பெப்பர், கால் ஸ்பூனும் கொஞ்சம் அதிகமாக வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 துண்டு சுக்கு, நல்லா காஞ்ச சுக்கு, மாவு சுக்கா பார்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம இந்த பொருட்களை உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். எல்லாமே வந்து நம்ம வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. வைரஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதெல்லாம் சாப்பிடும்போது அடிக்கடி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம். இதை வந்து நம்ம அந்த சுக்கை வந்து நல்லா வந்து இடித்து எடுத்துட்டேன்னா, முழுசாக சேர்த்தீங்கன்னா நமக்கு அரைக்க முடியாது. அதனால கொஞ்சம் இடிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய், மசாலா, பச்சை மசாலாலாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, எல்லாமே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம இன்னைக்கு கம்மியாக தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம மற்ற நாட்களில் வந்து எப்போவுமே சுக்கெல்லாம் இந்த அளவுக்கு சேர்க்க மாட்டோம், பெப்பர்லாம் இந்த அளவுக்கு சேர்க்க மாட்டோம். அதனால வந்து மிளகாத்தூள் வந்து அதிகமாக எடுப்போம். இன்னைக்கு நமக்கு காரத்தன்மை உள்ள மற்ற பொருட்கள் நிறைய எடுத்துருக்கிறதுனால மிளகாத்தூள் வந்து நம்ம நார்மலாக சேர்க்கறதுலேருந்து பாதி சேர்த்தா போதும். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளும் 1 டீஸ்பூன் மல்லித்தூளும் எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம மஞ்சள் நம்ம நிறைய உடம்புல சேர்த்துக்கிறதுனால இருக்கு. இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் தான், நம்ம கடையில் வாங்குற மஞ்சள் கிடையாது. முழு மஞ்சள் வாங்கி, விரலி மஞ்சள்னு சொல்லுவோம்ல, அதை வாங்கி நல்லா பொடிச்சு அந்த காய வச்சு பொடிச்சிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் வந்து பல்ஸ் மோடில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, பல்ஸ் மோடில் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நல்லா அரைக்கணும். அப்போ தான் வந்து மிக்சி எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா சுக்கு நிறைய சேர்த்துருக்கிறதுனால. அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு இந்த மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மீன் பார்க்கும்போது நம்ம ஊரில் உள்ள வெளமீன் மாதிரி இருக்கும். ஆனால் இது வெளமீன் கிடையாது. இங்கே உள்ள சீ பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்காட்லாண்ட், லண்டன் சொல்லுவாங்கல்ல, அங்கே தான் சீ பாஸ். இந்த மீனோட பேர் வந்து sea bass. But taste wise பார்த்தாலும் அப்படியே வந்து நம்மளோட வெளமீன் மாதிரியே இருக்கும். வெளமீன் எல்லாருக்கும் தெரியல, அதே மாதிரி இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக அந்த முள் இல்லை. ஆனால் வெளமீனை விட முள் வந்து இந்த மீனோட முள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
இந்த மீனோட அளவு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 5 அதாவது 1/2 கிலோவும் கொஞ்சம் கம்மியா, 400 கிராம் அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருக்கு. நான் இந்த 400 கிராம் மீனுக்கு நான் சொன்ன அளவெல்லாம் வந்து கரெக்ட்டா இருக்கும். சூப்பரா இருக்கும். இப்போ குழம்ப வந்து நம்ம ட்ரெடிஷனல் முறைப்படி நம்ம செஞ்சுட்ருக்கோம். எங்க அம்மாவோட ஸ்டைல்ல. குழம்ப கூட்டி வச்சிடலாம். இப்போ அரைச்ச மசாலா, புளி கரைசல் வந்து நம்ம நார்மலா மீனுக்கு சேர்க்கிற அளவுக்கு நெறைய சேர்க்க வேண்டாம். கம்மியா சேர்த்தா போதும். புளிப்பாலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இது மருந்து குழம்புங்கிறதுனால புளிப்பு அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இனி வந்து குழம்ப கூட்டி வைக்கிறதுக்கு நமக்கு அந்த குழம்புக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊத்தி நல்லா வந்து மசாலா வந்து மீன் கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த கெட்டி துண்டு துண்டா வந்து இல்லாம நல்லா வந்து கரைச்சு விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா கரைச்சு விட்டுக்கலாம். நான் சொன்ன அளவு வந்து 1/2 கிலோ மீனுக்கு வந்து கரெக்ட்டா இருக்கும். நான் சொல்லியிருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்ட்டான மெஷர்மெண்ட். இந்த மெஷர்மெண்ட்ல பண்ணீங்கன்னா, உங்களுக்கு அந்த குழம்பு வந்து எக்ஸாக்ட்டா வந்து அந்த எங்க ஊர்ல நாகர்கோயில்ல செய்யக்கூடிய அந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எங்க அம்மாவோட ஸ்டைல் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த குழம்பு எங்க அம்மா சொல்லிக் குடுத்தது தான். அவ்ளோ டேஸ்ட்டா இருக்கும். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு அடிக்கடி செஞ்சு குடுங்க. நம்ம இது வந்து பேத்து மசால் குழம்புன்னு சொல்லுவோம் இத. நம்ம எங்க வீட்லலாம் குழந்தை பெத்தாச்சுன்னா வந்து அடிக்கடி அதாவது டெய்லி செஞ்ச மாரி இந்த குழம்பு செஞ்சு குடுப்பாங்க. ஏன்னா, நமக்கு வந்து ஏதாச்சும் சாப்பிட்டு குழந்தைங்க பால் குடிக்கும்போது குழந்தைங்களுக்கு வயிறு உப்புசம், வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் பிரச்சனைகள், சில குழந்தைங்க வந்து அழுதுட்டே இருப்பாங்க. வயிறு வலிச்சு அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னு சொன்னா, இந்த குழம்பு வந்து அடிக்கடி வச்சு குடுப்பாங்க. இந்த குழம்பு வந்து அடிக்கடி வச்சு குடுக்கறதுனால புடிக்காம எல்லாம் அந்த மாதிரி போகாது. ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. நம்ம குழம்பு அடுப்புல வச்சாச்சு. இப்ப பார்த்தீங்கன்னா, நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுச்சு. அந்த கொதிக்கும் போதே அந்த வாசனை வந்து அவ்ளோ அழகா இருக்கு. நம்ம பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாவே சேர்க்கலாம். நான் வந்து பெரிய பல் பூண்டு 5 சேர்த்துக்கிட்டேன். பட் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்க வந்து பூண்டு வந்து பார்த்து சேர்க்கணும். நிறையவே சேர்க்கணும். ஏன்னா நம்ம இது வந்து மருந்து குழம்புங்கிறதுனால எல்லா மருத்துவ குணம் உள்ள பொருட்களும் கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கணும். இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம குழம்பு வந்து நல்லா வந்து சுண்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்ளோ சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெறைய பேர் வந்து நம்ம சேனல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கடைசியா வந்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷா சேர்த்தாச்சு. 2 கொத்து கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்ப பார்த்தீங்கன்னா, குழம்புக்கு உப்பு, புளிப்பு வந்து ரொம்பவும் இல்லாம இருக்கக்கூடாது. கொஞ்சம் கரெக்ட்டா இருக்கணும் நமக்கு. உங்களுக்கு புளிப்பு அதிகமா புடிக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து கொஞ்சம் அதிகமா கூட சேர்த்துக்கோங்க. இப்ப நமக்கு நம்ம சேர்த்த தண்ணியிலிருந்து ஒரு 1/4 பங்கு அளவுக்கு தண்ணி சுண்டி, நமக்கு தண்ணி வந்து நல்ல கரெக்ட்டான பதத்துக்கு நமக்கு கிடைச்சிச்சு. இப்போ அந்த குழம்போட வாசனையே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது வந்து இங்க நம்ம ஸ்காட்லாண்ட்ல இருக்கிறதுனால வந்து இந்த குழம்போட வாசனை யாருக்கும் தெரியாது. நம்ம ஊர்லன்னு சொன்னா அப்படியே சுத்தி வந்து தெரு ஃபுல்லா மணக்கும். அந்த மாதிரி வாசனையா இருக்கும். இங்க உள்ளவங்களுக்கு அந்த ஸ்மெல் தெரியாதுங்கிறதுனால பெருசா வந்து இருக்காது. அவ்வளோதான். இந்த மீனோட தலையும் எடுத்து வச்சு ஒரு பீஸ் மீனும் எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த குழம்பு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.